Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு பாதுகாக்கும் விதமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்த சாலைகளின் ஓரம் மற்றும் மையப்பகுதிகளில் சென்டர் மீடியன் தற்காலிக கொடிக்கம்பங்கள் அமைக்கக்கூடாது என்பது குறித்து அரசியல் கட்சி பிரமுகர்களை வலியுறுத்தும் கூட்டம் நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான சாலைகளின் இரு பக்கங்களிலும் சாலையின் மையத்திலும் கட்சியின் கூட்டம் நடைபெறும் நாட்கள், அரசியல் கட்சி தலைவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள், தனியார் விழாக்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் போது தற்காலிகமாக கொடிக்கம்பங்களை அமைக்கின்றனர் எனவும், அவ்வாறு கொடிக்கம்பங்கள் அமைக்கும் கட்சிகளின் நபர்கள் மீது எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை எனவும், இதனால் ஏற்படும் விபத்துகளால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நீதிமன்றம் மூலமாக இழப்பீடு கோரி வழக்குகள் தொடர்ந்து வருகின்றனர் எனவும், இதனால் அவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை மக்கள் வரிப்பணத்தில் இருந்து வழங்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார் தலைமையில் கோட்டாட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் அனைத்து அரசியல் கட்சிகளும் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. இதில் மேற்கண்ட தகவல்களை அரசியல் கட்சி பிரமுகர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் சார் ஆட்சியர் விளக்கம் அளித்தார். இக்கூட்டத்தில் தேமுதிக, அதிமுக, காங்கிரஸ், திமுக போன்ற பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.